அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம், பௌர்ணமி மற்றும் திருவோண விரதம். இந்த நாளில் அபிஜித் நட்சத்திர நேரம் நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணி பதினாறு நிமிடத்திலிருந்து ரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு நிமிடங்கள் அபிஜித் நட்சத்திர நேரமாக கணக்கிடப்படுது. இந்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரிய நீங்க இருபத்தி நான்கு முறை சொன்னாலே போதும், உங்கள் தேவைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அதுவும் பொருளாதார ரீதியான பிரச்சனையில் இருப்பவர்கள் தவறாம இந்த அபிஜித் நேரத்தை தவறவிடாம நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் அபிஜித் நட்சத்திராய நமக. ஓம் ஸ்ரீம் அபிஜித் நட்சத்திராய நமக எனும் மந்திரத்தை நான் சொன்ன இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல இருபத்தி நான்கு முறை சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனை என்ன இருக்கோ அது தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதுவும் நீங்க வீட்டுல இருந்தீங்க அப்படின்னா பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்தி ஒரு இனிப்பை பிரசாதமாக வைத்து சொல்லி பாருங்க. கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.